அம்மாடி வித்யா, இன்றைக்கி கத்திரிக்காய் பறிச்சிருந்தேன்ல, அதை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வையேன்.
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. சரிங்கம்மா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தானே, ஸ்டஃப்டு.
ஆமாம், ஸ்டஃப்டு.
ஓகேங்கம்மா.
ஓகேம்மா.
இன்றைக்கி நிறைய கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. குழம்பு வைக்க சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து சின்ன கத்திரிக்காவை பார்த்து எடுத்து குழம்பு வைப்போம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம முதல்ல குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெயில் வச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், தாளிப்பதற்கு கடுகு, கருவேப்பிலை, 2.5 ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, உப்பு. இது குழம்புக்கு தேவையான பொருட்கள். அடுத்து கத்திரிக்காவும் அதில் ஸ்டஃப் பண்ண பொருளும் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நம்ம வந்து கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். கத்திரிக்காய், அதை வதக்கிறதுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் ஒரு 1.5 ஸ்பூன் இருந்தால் போதும் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, மல்லி அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, மிளகாய் ஒரு 6 எடுத்திருக்கேன். இதுதான் வந்து கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இனி இதெல்லாம் அரைச்சிட்டு வறுத்து அரைக்கணும். வறுத்து அரைச்சிட்டு எப்படி ஸ்டஃப் பண்ணி குழம்பு வைப்போம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய்க்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாம் வறுக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். வெந்தயம், மிளகு, மல்லி, கடலப்பருப்பு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துட்டு கடைசியாக அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அது லாஸ்ட்டாக போட்டு வறுத்துக்கணும். நம்ம அந்த பக்கம் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச தேங்காவை போட்டு நல்லா ஒரு பரட்டிட்டு எடுத்து பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருவோம். புளி கரைச்சி ஊற்றி எடுத்துருக்கோம். புளியை கரைச்சி எடுத்துருக்கோம். இதில் எடுத்து வச்ச 2.5 ஸ்பூன் சாம்பார் தூளை போட்டுடலாம். அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து உப்பு. இதை நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது நம்ம அதுக்குள்ளே கத்திரிக்காய் ரெடி பண்ணிட்டு ஸ்டஃப் பண்ணி வதக்கிட்டு வந்துடலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த அரைக்கிறதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்துக்குவோம். நல்லெண்ணெய் இதை ஊற்றிடலாம்.
இப்போ அரைச்சி வச்சுருக்கோம். இது கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடணும். கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டால் விரைச்சிரும். அதனால் அப்பப்போ கட் பண்ணி ஸ்டஃப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுடணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நாலாக வகுந்துக்கணும். வகுந்துட்டு நம்ம வந்து ஒரு 3 கத்திரிக்காய் நான் இந்த மாதிரி வகுந்து வச்சுருக்கேன். இதை உள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 3 கத்திரிக்காய் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். எண்ணெயில் போட்டு அப்படியே மூணு மூணு கத்திரிக்காவாக போட்டோம்னா அப்படியே வதங்கிடும். காம்போடு போடணும், காம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே இதில் சிம்லேயே வச்சு வதக்கிட்டோம்னா அது வெந்துடும். நான் அதுக்குள்ளே அடுத்த கத்திரிக்காயை கட் பண்ணி ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். பாருங்கள், இந்த மூணு கத்திரிக்காய் போட்டோம் இல்லையா, நல்லா வதங்கிடுச்சு. இதை இப்போ இதை எடுத்து அப்படியே குழம்புல போட்டுற வேண்டியது தான். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே பக்கத்தில் குழம்பு இருக்குது பாருங்கள், அதில் போட்டுற வேண்டியதுதான். அது கொதிச்சுட்டே இருக்குது, அதில் போட்டுடணும். அடுத்த 3 கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். இது வெளியிலலாம் வராது, அதுக்கு தான் உளுத்தம்பருப்பு நம்ம போடுறோம். அடுத்த 3 கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணி வச்சது அடுத்த 3 அப்படியே வதங்கும். அடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே குழம்புல கொதிச்சுட்டே இருக்கும். அடுத்தடுத்து 3 3 செட்டு எடுத்துருக்கோம். இது வதங்கிடுச்சுங்கிறது எப்படின்னா நல்லா தோல் சுருங்கிடும். இது ஒன்றும் உளுந்து பிரிஞ்செல்லாம் வெளியில் வராது. அதுக்காக தான் உளுத்தம்பருப்பு போட்டு இது பண்ணுறோம்.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ராகுலுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அவன் ஊர்லேருந்து வந்தாலே இதான் வச்சுருவோம். ரெண்டாவது வந்து எனக்கு எங்கள் அண்ணனுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா இதை வறுத்து வைக்க வைக்க குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் சாப்பிட்ருவோம், போக வர சாப்பிட்ருவோம். இதை இந்த கத்திரிக்காய் வரி கத்திரிக்காயிலையும் செய்யலாம், அந்த ப்ளெயின் ஒயலட் இருக்குல்ல அதுலேயும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். மாமா ஃப்ரெண்டு பேரளத்தில் சீனுண்ணனுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த அளவுக்கு கிரேவி மீந்திருக்கு. இதை வந்து கரைச்சி குழம்புல ஊற்றிடலாம் நம்ம. இதுதான் லாஸ்ட்டு செட்டு கத்திரிக்காய். இதையும் வதக்கிட்டு அந்த எண்ணெயும் அதிலே ஊற்றிடலாம். நல்லா பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டுருச்சு பாருங்கள். மேலே தோல்லாம் சுருங்கிருச்சு. இது அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே குழம்புல போட்டுட்டு அந்த எண்ணெயும் குழம்புல ஊற்றிடலாம். இந்த எண்ணெயை குழம்புல ஊற்றிட்டு காமிக்கிறேன் இருங்க. நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இது ஸ்டஃப் பண்ணதில் கொஞ்சம் மீந்துருந்துச்சு இல்லையா, நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையும் இதில் ஊற்றிட்டு நல்லா நல்லா கொதி வர விட்டு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். அது வரைக்கும் நல்லா இதாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சதுலையும் இதிலே ஊற்றிடலாம், வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ நல்லெண்ணெயில் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு வச்சோன்னா கருவேப்பிலையை போட்டு குழம்புல கொட்டிட வேண்டியது தான். நல்லா கடுகு வெடிக்குது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டு குழம்புல கொட்டிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டியாகவும் இருக்குது, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய், அந்த வதக்கிட்டு ஊற்றின எண்ணெய், தாளித்து கொட்டின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், கத்திரிக்காய் குழம்பு ரெடி. பாத்திரம் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நான் செஞ்சது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.